பன்சிபூர் என்கிற கிராமம் இருந்தது. அங்க வருஷம் முழுவதும் கிளைமேட் சரியில்லாததால கரண்ட்டும் இருக்காது. பன்சிபூரோட இன்னொரு பேரு ஒளி அப்படின்னு தான் கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப அந்த ஊர்லயே கரண்ட் இல்லாத போயிடுச்சு. அவங்க ரொம்ப நாளாவே இந்த மாதிரி கரண்ட் இல்லாததால ஊர்ல இருந்து ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. அப்புறம் ஒரு நாள் ஊரு பெண்கள் எல்லாருமே தண்ணி கொண்டு போகிறதுக்காக ஒரு கிணறு கிட்ட வராங்க. அதுக்கப்புறம் அன்னைக்கு அவங்க பேசுறாங்க, ஆஹா, என்னால முடியல, எவ்ளோ தண்ணி தான் இதுல இருந்து எடுத்துட்டு போறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. வருஷக்கணக்கா இதே பண்ணி பண்ணி ரொம்ப கை வலிக்குது, என்னால ரொம்ப முடியல. ஆஹா, என்னக்கா பண்ண முடியும், நமக்கு வேற வழி இல்ல. இங்க இருந்து தண்ணி எடுத்துட்டு போனாதான் வீட்டு வேலையே முடியும். வருஷ கணக்கா நம்ம இப்படிதான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். சரியா சொன்னீங்க அக்கா. கரண்ட் போனதுக்கு அப்புறமா இந்த கிணறு தான் நம்மளுக்கு உதவியா இருக்கு. கரண்டால ஓடிட்டு இருந்த எல்லா மிஷினும் நின்னுடுச்சு. இந்த கிணறு மட்டும் தான் நமக்கு உதவுது. அன்னைக்கு நிலைமை சரியில்லாம புயல் வராம இருந்திருந்தா இன்னைக்கு நல்லா இருந்திருக்கும். புயல் வந்துதான் அன்னைக்கு நம்ம டிரான்ஸ்ஃபார்மர் வெடிச்சிடுச்சு இல்லையா? அதுக்கப்புறம் எல்லாருமே சேர்ந்து கரண்ட் இல்லாத இந்த ஒரு பிரச்சனைய அவங்களோட கஷ்டத்தை எல்லாம் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறமா எல்லாரும் தண்ணிய நிரப்பிட்டு அவங்களோட வீட்டுக்கு போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் தண்ணிய வேற நிரப்பிட்டு வரணும், அதுக்கப்புறம் துணிய துவைக்கணும். ஐயோ, ஒரு பக்கம் ரொம்ப வேக்காடா இருக்கு, இன்னொரு பக்கம் இந்த துணிய வேற கசுக்கணும், அது மட்டும் இல்லாம தண்ணிய வேற கொண்டு வரணும். ரொம்ப கஷ்டமா இருக்கு. இந்த வாஷிங் மிஷின் இருந்தா வேஸ்ட் தான், இதை வித்துடுறேன். அப்படியே ஒரு நாள் அஞ்சனா ரொம்ப வேக்காடா இருந்ததால கையில விசிறிய வச்சு விசிறிக்கிட்டு இருப்பா. அப்ப ஆஹா, ரொம்ப வேக்காடா இருக்கு, ஏசி இருந்தும் கொஞ்சம் கூட பிரயோஜனம் இல்ல. ஆமா மருமகளே, அத கழட்டி மொத அத வித்துடு, அது இருந்தோன்னும் பிரயோஜனம் இல்ல. இப்படியே ஒரு நாள் சாயந்தரம் ஆகிறதுக்குள்ள அந்த ஊர்ல ரொம்பவே இருட்டிடும். அதுக்கப்புறம் ஆம்பளைங்க எல்லாருமே வேலைக்கு போனவங்க சீக்கிரமாவே வேலை முடிஞ்சு வீட்டுக்கு வந்துடுறாங்க. அதுக்கப்புறமா அவங்கவங்க வீட்டுக்கு போன பிறகு லைட் இல்லாததால எதுவும் பண்ண முடியாது. அதனால அவங்க சீக்கிரமா சாப்பிட்டு அவங்க கதவை சாத்திட்டு போய் படுத்துடுவாங்க.
இப்போ ரொம்பவே இருட்டிடுச்சு. பக்கத்துல இருக்கிற எல்லாரும் கதவை வேற மூடிட்டாங்க. ஆனா சாயந்தரம் ஆகியும் நீ மட்டும் தான் இன்னும் கதவை மூடாமலே இருக்க.
ஊருக்காரங்க எல்லாருமே அவங்க அவங்களோட கதவை சாத்திடுறாங்க. அதுக்கப்புறம் மாலா கூட அவங்க வீட்டோட கதவை சாத்திட்டு அவ மொட்டை மாடியில தூங்குறதுக்காக கிளம்பி போயிடுறா. அதுக்கப்புறம் அவளுக்கு ரொம்ப நேரம் தூக்கம் வராது. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா நல்லா தூங்கிடுறா. அதுக்கப்புறம் யாரோ கதவை தட்டுற சத்தம் அவளுக்கு கேக்குது. உடனே பக்கத்துல படுத்துட்டு இருந்த கணவரை அவ எழுப்புறா. என்னங்க, இந்த ராத்திரி நேரத்துல யார் வந்திருப்பா?
நான் பாத்துக்கிறேன்.
அதுக்குள்ள பக்கத்து வீட்டுல படுத்துக்கிட்டு இருந்த ஒரு ஆளு சொல்றாரு,
ஐயோ ஐயோ சுனில் அண்ணா, நீங்க கதவை திறந்து வைக்காதீங்க.
நம்ம கிராமத்துல இரவு நேரத்துல யாருமே கதவு திறந்தே வைக்க மாட்டாங்க. சொல்றது புரியுதுங்களா?
பக்கத்து வீட்டுக்காரு அப்படி சொன்னதும் சுனில் கதவை திறக்க போக மாட்டாரு. அப்புறம் அந்த ஊர்ல கரண்ட் இல்லாததால திருடருங்க கூட எதுவும் பண்ண முடியாம அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. அன்னைக்கு ராத்திரியெல்லாம் எங்க திருட வந்துருவானோன்ற பயத்திலேயே இருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்படியே கொஞ்ச நாள் கடந்து போகும். அப்புறம் ஒரு நாள் மத்தியானம் ஊரு பெண்கள் எல்லாருமே சேர்ந்து இதே விஷயத்த பத்தி பேசிட்டு இருப்பாங்க. ஐயோ அக்கா, நாம கரண்ட் பாக்குறதுக்கான தலையெழுத்தே இல்ல. இங்க பாருங்க, கரண்ட் போய் நமக்கு 2 வருஷம் ஆகுது. இன்னுமே நம்ம ஊருக்கு கரண்ட் வரவே இல்ல. ஐயோ அத்தை, கரண்ட்னு சொன்னதும் ஞாபகம் வந்தது. இங்க பாருங்க, ஸ்கூல்ல நானு சோலார் சிஸ்டம் படிச்சேன். அதை நம்ம கரண்ட் மாதிரி யூஸ் பண்ணலாம். அட எப்படிமா? இங்க பாருங்க, சோலார் எனர்ஜி அப்படின்னா இந்த சூரியனோட சக்தியை நம்ம யூஸ் பண்ணோம்னா நம்மளோட என்விரான்மெண்ட் கூட ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம சுற்றுச்சூழல் கூட எதுவும் ஆகாது. அதுக்கப்புறம் நமக்கு கூட லைட் வந்த மாதிரி ஆச்சு. அட, இந்த மாதிரி சோலார் எனர்ஜி யூஸ் பண்ணி வீட்ல கரண்ட் வரும்னா இத பத்தி எதுக்கு சொல்லல சுஜைனா இதுக்கு முன்னாடி? எப்படி வரும் சொல்லு? அதுக்காக நம்மளோட மொட்டை மாடியில நாம சோலார் பேனல்ஸை இன்ஸ்டால் பண்ணணும். சன்ரைஸை யூஸ் பண்ணி சார்ஜ் ஆகும். அதுக்கப்புறம் நமக்கு அது மூலியமா எனர்ஜி கிடைக்கும். அது கொஞ்சம் காஸ்ட்லி தான், ஆனா பரவாயில்ல. ஊர்ல இருக்க பெண்கள் எல்லாருமே பேசி சோலார் பேனல்ஸ் போடலான்னு சொல்லி டிசைட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் மறுநாள் எல்லாருமே அவங்க வீட்ல இதே சோலார் பேனல்ஸை இன்ஸ்டால் பண்றாங்க. ஊர்ல சில பேர் வீட்ல கரண்ட் வந்துடுது. அதுக்கப்புறம் ஒரு நாள், அத்தை பாத்தீங்களா, 2 வருஷத்துக்கு அப்புறமா இந்த மாதிரி டேப்ல தண்ணி வருது. நீ சொல்றது கரெக்ட் தான். சோலார் பேனல்ஸ் வாங்க நம்ம ரொம்பவே செலவு பண்ணிட்டோம். அப்புறம் ஊர்ல நிறைய பேருக்கு இன்னும் கரண்ட் வரல. அவங்களால அவ்வளோ செலவு பண்ணி பேனல்ஸை வைக்க முடியாது. ஆமா அத்தை, நீங்க சொல்றது உண்மைதான். நம்ம வீட்டுக்கு ஏதோ லைட் வந்தது, ஆனா சில வீடுங்கள இன்னுமே லைட் வரல. ஊர்ல நிறைய பேரோட வீட்ல கரண்ட் வராததை பத்தி 2 பேருமே பேசி கவலைப்பட்டுட்டு இருப்பாங்க. அப்புறம் இன்னொரு பக்கம் கமலாவோட பொண்ணு பிங்கி சொல்றா, அம்மா நம்ம வீட்ல கரண்ட் வந்துடுச்சு. நந்தினி ஆண்டி வீட்ல பாருங்க லைட் வந்துடுச்சு. இல்லடா செல்லம், அவங்க சோலார் பேனல்ஸ் இன்ஸ்டால் பண்ணிருக்காங்க. அப்பனா அப்பாக்கு சொல்லி நம்ம கூட இன்ஸ்டால் பண்ணலாமே. இல்லடா செல்லம், சோலார் பேனல்ஸ் போடுற அளவுக்கு நம்ம கிட்ட பணம் இல்ல. ஊர்ல சில பேரோட வீட்ல லைட்ஸ் இருந்தது, சில பேரோட வீட்ல இருக்காது. அதுக்கப்புறம் இது கூட கஷ்டமா தான் இருந்தது. அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு நாள் எல்லாருமே உட்கார்ந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. நந்தினி அக்கா, உங்க வீட்ல கரண்ட் வந்துடுச்சு, ஏசி காத்துல நல்லா தூங்குவீங்க போல இருக்கு. நாங்க பாருங்க ராத்திரி எல்லாம் தூங்க முடியாம கஷ்டப்படுறோம். அட தூக்கம் எங்கக்கா வருது? நாங்களே பணத்தை கடன் வாங்கி தான் சோலார் பேனல் வாங்கணும். இன்னுமே அது கடனை தீர்க்க முடியல. என்ன பண்றது? சோலார் பேனல் காஸ்ட்லி, அதுக்கு கரண்டே பரவாயில்ல. கமலா மற்றும் நந்தினி பேசுறத கேட்டு சொல்றாங்க, ஊருக்கு எலக்ட்ரிசிட்டி கொண்டு வர்றதுக்கான ஏதாவது ஒரு ஜுகாட் நம்ம பண்ணலாமே. ஆம்பளைங்களாலேயே இந்த ஊருக்கு கரண்ட் கொண்டு வர முடியல, பெண்கள் நாம எப்படிதான் கொண்டு வர முடியும்? நாம ஆம்பளைங்க விட ஒன்னும் கம்மி இல்லையே. இங்க ஆம்பளைங்க கரண்ட் கொண்டு வர்றதுல நம்மளோட படிப்பு. நீங்க சொல்லுங்க, நாளைக்கு எலக்ட்ரிசிட்டி ஆபீஸ்க்கு போலாம். அதுக்கப்புறம் இத பத்தி நாம கம்ப்ளைண்ட் பண்ணலாம். அதுக்கப்புறம் அவங்க சொன்னதை கேட்டு எல்லாருமே ஒத்துக்கிறாங்க. மறுநாள் எல்லாருமே அந்த எலக்ட்ரிசிட்டி ஆபீஸ்க்கு போறாங்க.
எல்லாருமே சேர்ந்து அந்த எலக்ட்ரிசிட்டி ஆபீஸ்ல நடந்த விஷயத்த சொல்றாங்க. அதுக்கப்புறம் அந்த கவர்மெண்ட் ஒர்க்கர் அவங்களுக்கு ஒரு ஃபார்ம் கொடுத்து ஃபில் பண்ண சொல்றாங்க. இந்த ஃபார்ம் ஃபில் பண்ணணும், பென் கொடுப்பீங்களா? அவங்க பென் கேட்டதும் அவரு ரொம்பவே ஆச்சரியமா பாக்குறாங்க. அதுக்கப்புறம் சொல்றாரு,
நீங்க ஃபார்மை ஃபில் பண்ண போறீங்களா?
ஆ வருங்க, பென் கொடுக்குறீங்களா? அதுக்கப்புறம் அந்த கவர்மெண்ட் ஒர்க்கர் அவங்களுக்கு பென் கொடுத்ததும் அவளும் அந்த ஃபார்மை இங்கிலீஷ்ல ஃபில் பண்றா. அத பார்த்து கவர்மெண்ட் ஒர்க்கர் ஷாக் ஆயிடுறாரு.
இன்னும் 2-3 நாள் கழிச்சு நீங்க வாங்க, அரசாங்கம் உங்களுக்கு கண்டிப்பா சட்ட ரீதியா உதவி பண்ணும்.
எல்லாருமே எப்படியாவது அந்த ஊருக்கு கரண்ட் வரணும் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணிடுறாங்க. கொஞ்ச நாளைக்கு அப்புறமா அந்த ஊருக்கு எலக்ட்ரிசிட்டி கொண்டு வரதுக்காக கவர்மெண்ட் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அஞ்சனாவோட கணவர் சொல்றாரு,
நம்ம கிராமத்துக்கு கரண்ட் வரணும்னு நம்ம கிராமத்து பொண்ணுங்க எவ்வளோ முயற்சி பண்ணாங்க. இப்போ அதுக்கான பலன் கிடைச்சிருச்சு.
அதுக்கப்புறமா அந்த ஊர்ல எப்ப எலக்ட்ரிசிட்டி வரும்னு எல்லாருமே காத்துக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் எல்லாம் அந்த டிரான்ஸ்ஃபார்மர் இன்ஸ்டால் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த ஊர்ல இருக்க எல்லா வீட்லயும் கரண்ட் வந்துரும்.
ஹே, லைட் வந்துருச்சு.
லைட் வந்ததும் பசங்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் ரோட்ல அந்த ஊரு பசங்க எல்லாருமே டான்ஸ் ஆட ஆரம்பிக்கிறாங்க. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா தான் லைட் வருது, தண்ணி வருது. அவங்க வீட்ல எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. எல்லாருமே ராத்திரி ஆனதும் அந்த லைட் என்ஜாய் பண்றதுக்காக வந்து வெளியே நின்னுக்குவாங்க. ஊர்மிளாக்கு ஒரு பையன், அதுக்கப்புறம் 7 பொண்ணுங்க. ஆனாலும் அவளுக்கு ரொம்பவே கவலை. ஏன்னா அவங்க எல்லாருமே ஹேண்டிகேப்ட். அம்மா தேவி, நீ தான் காப்பாத்தணும். என் பொண்ணுங்களை யாராவது வந்து பார்த்து கல்யாணம் பண்ணிக்கணுமா? அவங்க வீட்டுக்கு மருமகளா அவங்கள கூட்டிட்டு போகணும். அவங்கள பார்த்தாலே ரொம்ப கவலையா இருக்குமா. என்ன அக்கா இது, 7 பொண்ணுங்களை கூப்பிட்டுட்டு எங்க ரோட்ல கிளம்பிட்ட? அக்கா ஆமா, நீ பாக்கறதுக்கு என் வயசுலதான் இருக்க. ஆனா எப்படிக்கா இவ்ளோ சின்ன சின்ன பொண்ணுங்க இருக்காங்க உனக்கு? அவங்க சின்னவங்க கிடையாது, அவங்களுக்கு வயசு 25 23 அப்படி ஆகுது. ஆனா அவங்க இப்படிதான் குட்டி குட்டியா குள்ளமா இருக்காங்க. என்னது குள்ளமா இருக்காங்களா? அத கேட்டு அந்த 7 அக்கா தங்கச்சிங்கள்ல ஒருத்தி இப்படின்னு சொல்றான், ஏன் ஆண்டி குள்ளமா இருக்கிறதுனா எங்க தப்பா? அந்த கடவுள் எங்களை இப்படி படிச்சிருக்காரு. ஆமா, உங்களுக்கு கூட அவ்வளவு பெரிய வயிறு இருக்கு, நாங்க சிரிக்கலாமா? பாக்குறதுக்கு தான் குட்டி, பேச்சு மட்டும் பெருசாதான் இருக்கு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இப்படியே நாட்கள் கடந்து போகுது. அப்புறம் ஒரு நாள், என்ன சமந்தி பொண்ணுங்களை காட்டுறீங்களா இல்லையா? எங்க வீட்டு மருமகள்களை பாக்கணும்னு சொல்லி நாங்க காத்துக்கிட்டு இருக்கோம். ஆஹா, ஏங்கா இதோ வர வைக்கிற இருங்க. என் பொண்ணுங்க நல்லா படிச்சிருக்காங்க, வேலைக்கு போறாங்க, சாம்பிரதாயம் இல்ல பசங்க. அவங்க வந்து நின்னது பார்த்த உடனே அவங்க கோவப்படுறாங்க.
என்ன ஜோக் பண்றீங்களா? நீங்க எதுவும் கொடுக்காம பொண்ணு எப்படி கல்யாணம் பண்ணிட்டு போக முடியும்? என்ன விளையாடுறீங்களா? இதெல்லாம் ஒண்ணு எங்களுக்கு தேவையில்ல, வாங்க கிளம்பலாம்.
அட நில்லுங்க நில்லுங்க, தயவு செய்து போகாதீங்கன்னு சொல்றது கேளுங்க.
உங்களை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்றது? என்னோட தலையெழுத்து சரியில்லையா, உங்களது சரியில்லையான்னு எனக்கு புரியல. அம்மா, நாங்க என்னம்மா பண்றது? அது எங்க தப்பு இல்ல, அவங்க அப்படி பண்ணா. உங்க தப்பு இல்லதான். நீங்க வந்து தரித்திரம் வந்து பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு வளரவும் தெரியல. நீங்க ஏன் தான் பிறந்தீங்கன்னு சொல்லி எனக்கு ரொம்ப வெக்கமா இருக்கு. என் வயித்துல பிறந்திருக்கீங்கன்னா என்னால நம்பவே முடியல. ஆமா, நான் உங்களுக்கு ஹீல்ஸ் வாங்கி கொடுத்தேன்ல, அதை போட்டுக்கிட்டு வர சொன்னேனே, ஏன் போடல? அம்மா, அத போட்டா எங்களால நடக்க முடியல, அப்படியே கீழே விழுந்துடுற மாதிரி இருந்ததா, அதனால போடல. விழுந்தா என்ன செத்துருவீங்களா? கை கால் ஒடிஞ்சிருக்கோம், அவ்வளவுதான். அதுக்குள்ள அவங்க பெத்த பையன் அங்க வரான்.
அம்மா, அவங்க என்ன கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்கம்மா. நீங்க எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்க. நானும் எவ்வளவு நாள் தான் இங்கேயே தனியா இருக்கிறது. இங்க பாருங்க, நான் ஒரு பொண்ணை விரும்புறேன். நீங்களே எங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருங்க.
ஊர்மிளாவோட பையன் விரும்பின பொண்ணாகிய ஷீதல் கே கொடுத்து அவனை கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறா. இங்க பாருங்க, உங்க அண்ணனுக்கு கல்யாணம் நடக்க போகுது. அவன் கல்யாணத்துல எல்லா வேலையும் நீங்க தான் செய்யணும். அங்கங்க சுத்தாம வேலைங்க செய்ய ஆரம்பிங்க, சரியா? நான் நம்மளோட அண்ணிய நல்லா பாத்துப்பேன். வேற அவங்கள மாதிரி அண்ணி கிட்ட சண்டை போட மாட்டேன், நல்லா பாத்துப்பேன். எல்லாரையும் விட்டு நம்ம வீட்டுக்கு வராங்கல்ல, நம்ம தான் நல்லா பாத்துக்கணும். ஆனா அண்ணாவும் அம்மா பண்ற மாதிரி அவங்களும் நம்ம வெறுத்துட்டாங்கன்னா என்ன பண்றது? அப்படி அவங்க ரொம்பவே கவலைப்படுறாங்க. இப்படியே ஒரு நாள் அந்த கல்யாண நாள் கூட வந்துடுச்சு. நல்ல கல்யாணமா நடக்குது. வீட்டுக்கு மருமக வரான்னு தெரிஞ்சதோ ஊர்மிளா எல்லா பொண்ணுங்களையும் ஒரு ரூம்ல போட்டு லாக் பண்ணிடுறா. நாம என்ன பாவம் பண்ணோன்னு தெரியல, நம்மள ஏன் அம்மா இப்படி கட்டி போட்டிருக்காங்க? ஆமா, மொத தடவை நம்ம வீட்டுக்கு அண்ணி வராங்க, இன்னொரு தடவை நம்மளுக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கண்டிப்பா கிடைக்காது. நம்ம போய் தான் பார்க்கணும், என்ன ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி சீக்கிரமா அவங்க வெளியே போறாங்க. அண்ணி வந்துட்டீங்களா? வாங்க வாங்க, நாங்க தான் இந்த வீட்டோட பொண்ணுங்க. எங்க எல்லாருக்கும் கொடுக்க வேண்டிய தட்சிணை கொடுத்துட்டு பிறகுதான் நாங்க உங்க எல்லாரையும் உள்ள விடுவோம். ஷீதல் அவங்கள பார்த்து ரொம்பவே சந்தோஷப்படுறா. ஆனா அவங்க அத்தைக்கும் அவங்க புருஷனுக்கும் இது பிடிக்கவே இல்ல.
அவங்கள வீட்டை விட்டு போக சொன்னது யாரு?
மறுநாள் கோமல் எல்லாருக்காகவும் டீ வச்சுக்கிட்டு இருப்பா. அந்த நேரத்துல தெரியாம பை மிஸ்டேக் பாட்டில் கீழே விழுந்து உடைஞ்சிடுது. அதுக்குள்ள அவங்க அம்மா அங்க வராங்க. எல்லாம் நாசனம் ஆக்கிட்டியாடி, தரித்திரம் தரித்திரம் டீ நீ. இங்க இன்னைக்கு உங்க அண்ணி மொத நாள் வந்து சமைக்க போறா, அவ வரத்துக்கு முன்னாடியே பாட்டில ஒடிச்சிட்டியா, எல்லாம் தரித்திரம். நீங்க பொறந்ததே தரித்திரம், நீங்க பண்ற வேலையும் அப்படிதான் இருக்கு. ஐயோ அத்தை, ஏன் அப்படி திட்டுறீங்க? தெரியாம தானே கீழே போட்டா. பரவாயில்ல விடுங்க அத்தை, தயவு செய்து அப்படி பேசாதீங்க. அட உனக்கு அவங்கள பத்தி தெரியலம்மா. இந்த வீட்டை எல்லாரும் ஹேண்டிகேப்ட் வீடு ஹேண்டிகேப்ட் வீடுன்னு கூப்பிடுறாங்க. எல்லாரும் துரதிருஷ்டம்னு கூப்பிடுறாங்க. வீட்ல இருக்கிறவங்களே அவங்கள எப்படி அவமானப்படுத்துனா அவங்க பாவம் என்ன பண்ணுவாங்க அத்தை? தயவு செய்து விடுங்க, கவலைப்படாதீங்க. இனிமே வீட்டு வேலை எல்லாமே நான் பாத்துக்கிறேன், சரியா? அந்த வீட்ல அவங்க எல்லாரையும் புரிஞ்சுக்கிறது அவங்க அண்ணி மட்டும்தான்.
இங்க பாருங்க அண்ணி, எங்களுக்கு கல்யாணம் பண்ணவே பிடிக்கல. ஒரு ஒருத்தரும் ஏதாவது திட்டிட்டு எங்களை அவமானப்படுத்திட்டு போறாங்க. அந்த கதையை விடுங்க. எங்களை எப்ப நீங்க அத்தையாக்க போறீங்க? ஆஹா, நீங்க சொன்னது உண்மையாக போகுது. கொஞ்ச நாளே நீங்க அத்தாக போறீங்க. என்ன சொல்றீங்க? கங்க்ராச்சுலேஷன்ஸ்! வாவ், நாங்க இனிமே உங்களை நல்லா பாத்துக்கிறோம். ஒரு வேலையும் நீங்க பண்ணக்கூடாது, சரியா? அப்படின்னு சொல்லி அவங்க போய் கட்டி பிடிச்சுக்கிறாங்க. அதுக்குள்ள அவங்க அண்ணா வந்து பாத்துடுறாரு.
ஏய், சீக்கிரம் சீக்கிரம், இங்க பாருங்க, உங்க நிழல் கூட குழந்தை மேல பட வேண்டாம். குழந்தை உங்களை மாதிரி குள்ளமாயிடுச்சுன்னா என்ன பண்றது?
இனிமே நாங்க அண்ணி கிட்டயே போக மாட்டோம், சரியா? அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்கிருந்து கவலையா போயிடுறாங்க. ஏய், இங்க பாருடா, ஏதாவது கண்ணு தெரியாதவன் கால் இல்லாதவனை கூட்டு வந்து கல்யாணம் பண்றா. இல்லனா இவங்க வீட்டுக்குள்ள ரொம்ப இம்சியா இருக்கு.
ஆ சரிங்கம்மா.
ஆனா ஷீதல் மட்டும் அத பத்தி ஒத்துக்கவே மாட்டா. ஆனா அவ சொல்ற பேச்சு அங்க யாருமே கேட்க மாட்டாங்க. யாரோ ஒருத்தரை கூட்டிட்டு வந்து கட்டணும்னு நினைக்கிறாங்க. ஆனா அத பார்த்து தாங்க முடியாம அவ போலீஸ்க்கு கால் பண்ணி கம்ப்ளைண்ட் பண்ணிடுறா.
ஏய், இவங்க ரெண்டு பேரும் அரெஸ்ட் பண்ணுங்க. இல்ல, என்ன விட்டுருங்க.
ஐயோ, தயவு செய்து மன்னிச்சிடுங்க, நாங்க பண்ணது ரொம்ப தப்பு. ஆமா ஆமா சார், விட்டுடுங்க. அவங்க என்னோட அம்மாவும் அண்ணாவும் தான், என்ன பண்றது? ஆமா விட்டுருங்க சார். அவங்க சொன்ன உடனே போலீஸ் அவங்கள விட்டுட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. பாத்தீங்களாங்க, அவங்க எவ்ளோ நல்லவங்கன்னு சொல்லி இவ்ளோ அநியாயம் நீங்க பண்ண பிறகு கூட உங்களை விட்டுரு சொல்லிதான் வேண்டிக்கிறாங்க. நீங்க ஏன் இப்படி அநியாயமா நடந்துக்கிறீங்க? அவங்க அவங்க பண்ணது தப்புன்னு சொல்லி நல்லாவே புரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க அவங்க எல்லார்கிட்டயும் ரொம்பவே மன்னிப்பு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் அவங்க எல்லாரும் சேர்ந்து சந்தோஷமா இருக்காங்க.
Thanks for watching.